நீ தூங்கு, எப்படியும் லேட்டாகும். ஆ.
எதுக்கு அதை போட்டுருக்க? கரண்ட் பில்லாம் பத்தாதா?
அதில் வருதா உனக்கு?
வருதுல்ல, ஏன் அதை போட்டு வச்சிருக்க?
அதை நான் ஆஃப் பண்ணங்காட்டி தூங்கலான்னு போட்டது. படுத்தேன், எப்படி சொல்கிறது, லைட் வெளிச்சம் தேவலான்னு போட்டது. தேவைப்பட்டு அதை போட்டுட்டு அதை ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன். பின்னாடி பள்ளம் பறிப்ப. இந்த லைட்டை ஆஃப் பண்ண, அவ்வளோதானே? அப்படியே பண்ணிடலாம். அவ்வளோதான். இங்கே இங்கே கொஞ்சம் அவ்வளோவுக்கு இழுக்குது பாரேன். அதான் பிரச்சனையே, அதான் போல். ட்ரை பண்ணி பார்த்தியா அதை? ஆ, ட்ரை பண்ணி பாரு. ஆமாம். சோ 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 யூஸ் பண்ணு. ஆ,
என்ன
இவங்க இல்லை, அவங்கள பாட்டி வராதுன்றா.
பாட்டி இருக்காங்க, அவங்க போக மாட்டாங்க.
யாருமே வரலையாடே? யாருமே இல்லை. கேட்டு நீக்கிட்டு மறுபடியும் அப்படியே பூட்டி தான் கிடக்கு. யாருமே வரல.
இந்த அளவுலாம் அடிக்குது.
ஆ, இதே காற்றுக்கு டம்மு டம்முன்னு கதவு அடிக்குது. Four S family bro, how could you live? How do put live? Say hi. Hi bro, how are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ்லாம் எப்படி போகுது? ஓரளவுக்கு போகுது, ரொம்பவும் போகுது. ஒரு நாள் ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு மாதிரி போகுது ப்ரோ. சண்டே வந்து நிறைய பேர் பேசுவாங்க. சண்டே சாட்டர்டே நிறைய பேர் பேசுவாங்க. மற்ற டேஸ்லாம் ஓரளவாக பேசுவாங்க. So how about you? எப்படி லைவ் போடணும்? லைவ் ஆப்ஷன் நீங்கள் ஷார்ட்ஸ் போடுற இடத்துல லைவ் ஆப்ஷன் இருக்கும் ப்ரோ. அந்த லைவ் ஆப்ஷன் அமுத்துனீங்கன்னா, ப்ளஸ் பட்டன் அமுத்துனீங்கன்னா நீங்கள் லைவுக்கு வந்துடலாம். உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் இருக்கணும். ஆ ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் இருந்தால் தான் லைவுக்கு வந்து எலிஜிபிலிட்டி ஆவீங்க. ஸோ உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர் உங்களுக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க ஜி? இருங்க இதில் பார்க்குறேன். எட்டா பேக்கென்னு முடித்து விடுது. எங்களுக்கு ரெட்டு முடிந்து அடைந்து விட்டது. உங்களுக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க? ஐம்பத்தி ரெண்டு சப்ஸ்கிரைபர். உங்களுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிலிட்டி ஆகணும் ப்ரோ. ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபராவது இருக்கணும். அப்போ தான் உங்களால் லைவ் போட முடியும். இப்போ தான் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்திருக்கு. ஃபிஃப்டி ஒன்னா இப்போ தான் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து வந்திருக்கு எலிஜிபிலிட்டி. அப்போல்லாம் வந்து ஒன் இயருக்கு முன்னாடி வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் இருந்தால் தான் லைவ் போட முடியும். ஸோ உங்களுக்கு மினிமம் இப்போது மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் இருக்கணும். அப்போ தான் உங்களால் லைவ் போட முடியும் ப்ரோ. நீங்கள் டெய்லி வீடியோ பண்ணுங்கள், டெய்லி ஷார்ட்ஸ் போட்டுகிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஷார்ட்ஸில் தான் அதிகமான சப்ஸ்கிரைபர் வருவாங்க. ஸோ ஷார்ட்ஸ் போடுங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் வந்துருச்சுன்னா அப்புறம் நீங்கள் லைவ் போடலாம். லைவ்லேயும் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் கெயின் பண்ண முடியும்.
இப்போல்லாம் வந்து நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்துட்டாங்க யூடியூப்பில். இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, நான் அப்படி நிறைய இருக்கு. நிறைய பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நாங்களும் நிறையா பேர்த்தோட வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல் நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர்த்தோட வீடியோ சர்ச் பண்ணுங்கள், பாருங்கள், தெரியும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாலேஜ் வரும். ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸே நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட அதிகமாக லைவில் வந்து ஒரு இன்வால்வாக பேசுகிறதில்ல. ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸே நம்மள்ட்ட பேசுகிறது இல்லைன்னா அப்புறம் யார் பேசுவாங்க யார் பேசுவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது இல்லையா? ஸோ நானே ஒரு ரெண்டு மனசோட தான் ப்ரோ லைவ்லேயே இருக்கேன். ஸோ மற்றவங்களோட லைவ்லாம் பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் நான் பார்த்தது வந்து ஒரு கம்மியான சப்ஸ்கிரைபர் இருக்கிறவங்களுக்கே லைவில் வந்து ஒன் கே ஒன் கே அளவுக்கு வந்து பார்த்துட்ருக்காங்க. அட்லீஸ்ட் ஒன் கே பார்க்கலனாலும் குறைஞ்சபட்சம் டூ ஃபிஃப்டியாவது பார்க்குறாங்க. இரநூத்தம்பது பேர் பார்க்குறாங்க, ஸோ பேசுகிறாங்க. நம்மள்ட்ட யாரும் பேச மாட்றாங்க. Why? I don't know. சரி ஓகே, அட்லீஸ்ட் வீடியோவாச்சும் ரீச் ஆகுதுல்ல, அந்த வரைக்கும் சந்தோஷம்தான். Four S family. தூக்கம் வேற வருது, ஒரு பக்கம் பசிக்குது, ஒரு பக்கம் சாப்பிட தோணுது. பசினா ரொம்ப பசி இல்லை, ஒரு அளவாக பசிக்குது. தூக்கம் வர மாதிரி இருக்குது, அதனால் சாப்பிட்டு தூங்கணும்ல, அதுதான் ஒரு பக்கம் தோணுது. சாப்பிடாம படுத்துடலான்னு தோணுது சில நேரம். பனியிலும் பொன்வெளியில் இப்படி பண்ண இப்படி நிற்கணும்.
நாளைக்கு வந்து என்னோட எக்ஸ் லவ்வை பற்றி நான் சொல்ல போகிறேன்.